ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நீங்கள் ஆர்வமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம முத்தனம்பட்டிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இதுதான் ஊர். ஒரு பெரிய ஊர் தான் இது. 82 சென்ட் பரப்பளவு. இதுக்கு ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாட் போட சிறந்த இடம்னு சொல்லிட்டு ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அந்த ரேட்டுக்கு கோட் பண்ணலாம். அந்த மாதிரி இடம் தான் இது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி 150 அடிக்குள்ளே இருக்கும். மொத்தம் 82 சென்டு. அதில் வந்து இப்போ வந்து மக்காச்சோளம் பயிரிட்டிருக்காங்க. இதுக்கு அடுத்து ஒரு குண்டு இருக்குது. அந்த வயலில் வந்து சோளம் நத்து விதைச்சிருக்காங்க. மொத்த பரப்பளவு ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா. ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். அவ்வளோ ஒரு பசுமையான ஏரியா. கிணறுலாம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா இருக்குது. அதாவது இந்த ரேட்டு போட்டு நம்ம விவசாயம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பிளாட்டுக்காகிற மாதிரி இடம் தான் இது. இது எவ்வளோ ரேட் கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டு வந்து 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 82 சென்ட் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம் இது. ரெண்டாவது வயல் பார்த்துக்குங்க. தார் ரோடு பேஸ், நல்ல தார் ரோடு பேஸு, ஊரடி தோட்டம், ஊருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. அதனால் இது தைரியமாக வாங்கலாம். வாங்கினாலும் ஜெயிக்கலாம் பிளாட் போட்டோம்னா. இதுக்கு ஓனர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இது அண்ணன் தம்பி பாகம், ரெண்டு பாகம். இன்னொருத்தருக்கு இதே பாகம் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு ஊரடி தோட்டம், நல்ல கிளைமேட்டான ஏரியா. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 30 அடியிலே தண்ணி இருக்குது கிணத்துல. அந்த அளவுக்கு தண்ணி சிறப்பாக இருக்குது. அந்த ஒரு வண்டி போகுது பார்த்திங்களா, அதுதான் ரோடு. இந்த ஏரியாவில் பஸ் போகிற ரோடு இது. பஸ்ஸு எல்லாமே கிராமத்துகளுக்கு போகக்கூடிய பஸ் போகிற ரோடு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கலுக்கு ஒரு 6 கிலோமீட்ரு, மீறினால் ஒரு 7 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் திண்டுக்கலுக்கும் இதுக்கும்.
தண்ணி பாருங்கள், கிணத்துல எப்படி கிடக்குன்னு, மேலாக தண்ணி கிடக்கு. இவங்க வந்து நிலம் கம்மியாக இருக்கிறதுனால அதிகமாக வந்து தண்ணி செலவு இல்லை அப்படின்றதுனால கேணியை பராமரிக்காமல் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதுதான் ஊர். இந்த ஊருக்கு இந்த வீதி வழியாகவும் இந்த லேண்டுக்கு வரலாம். அதாவது தார் ரோட்டிலேருந்து வரலாம். ரெண்டு சாய்ஸ் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். எத்தனையோ பையர்ஸ் எனக்கு பிளாட் போடுறது மாதிரி ஒரு இடம் இருந்தால் சொல்லுங்கள், அதுவும் ஊரடி தோட்டமாக இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்த நான் பர்சனலாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்கேன். இன்றைக்கி இது சேனல்லையும் போடுறேன். வேறு யாரும் இந்த லேண்டு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். நல்ல ஒரு சிறப்பான இடம். பார்த்திங்கன்னா இங்கே இந்த இடத்துலருந்து ஒரு 4 திசைக்குமே 4 ஊர் இருக்குது. பெரிய பெரிய ஊர்கள் இருக்குது. கன்னிவாடி போகலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தருமத்துப்பட்டி வரலாம். பழனி ரோடு, திண்டுக்கல் பழனி ரோடு, எல்லா சௌகரியமும் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்த வந்து நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்கும். பிடிச்சதுன்னா பேசிக்கிடுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துல எல்லாம் பிளாட் போட்டு செண்டு வந்து 1 லட்சம் 1.5 லட்சம்னு போயிட்டுருக்கு. அப்படி ஒரு இடம்தான். வாய்ப்பை நழுவ விடாதீங்க. நன்றி, வணக்கம்.